Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஸ்ரீஜா வந்து கண் முழிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து வெள்ளை கலர் கோட்டு போட்டவங்க வந்து சொல்கிறாங்க, இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லி நல்ல விஷயத்த வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா தினேஷ்லேருந்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அதான் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுல, இன்னமும் எத்தனை நேரத்துக்கு தான் நீங்கள் இங்கே வெட்டியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிற போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஹாசினி வந்த கெஸ்ட்டுக்கிட்ட, அவங்க தானே வந்து தினேஷ்க்கு பொண்ணு தரேன்னு சொன்னாங்க, இன்னுமா இடத்த காலி பண்ணாமல் இருக்கீங்க, ஒரு வேளை போக சொன்னால் தான் போவீங்களோ? தினேஷ் வந்து கடுப்பாயிட்டாங்க. ஸ்ரீஜா தான் எனக்கு மனைவி, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் தேவையில்லாமல் வந்து எங்கள் அம்மா சொல்கிறாங்க யார் சொல்கிறாங்கன்னு சொல்லி என் மனசை கலைக்க பார்க்காதீங்க, இங்கேருந்து வெளியில் போங்க அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்காக வந்து பொண்ணு கொடுக்குறோன்னு சொன்னோம் பார்த்துக்கங்க, எங்களுக்கு இதுவும் தேவை இன்னமும் தேவைதான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்ன தாராத்த ஓவராக வந்து சீன் போட்டுட்டு இருந்தீங்க, ஜெயிச்சிருவீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு, ஆனால் ஸ்ரீஜா கிட்டே நீங்கள் ஆப்பு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. நான் தான் சொன்னேனே, தெய்வ நம்பிக்கையோட கண்டினியூஸாக நம்ம செய்கிற செயலை வந்து தூய்மையாக செஞ்சோன்னா நிச்சயம் அதுக்கான பலன் கை மேலே கிடைக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மாரி. பார்வதி வந்து திட்டுறாங்க நம்ம தாராவை. இவங்கெல்லாம் திட்டுற மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம தாரா அந்த இடத்துல. நீ எதுக்கு இவ்வளோ ஆர்வ கோளாறுத்தனமாக இருக்க, உனக்கு ஸ்ரீஜாவை இப்போ பிடிக்காம போயிடுச்சு, அதுக்காக தானே இப்படி பண்ணுற, பச்சையாக தெரியுது. அப்படியெல்லாம் இல்லை, தினேஷ் வாழ்க்கையை காப்பாற்றணும்னு. ஆமாம் ஆமாம், அப்படியே உனக்கு அன்பு பாசம் இருக்கிற மாதிரி தான் தினேஷ் வாழ்க்கை மேலே இத்தனை நாளாக இல்லாத கவலை இப்போ வந்துருச்சா உனக்குன்னு சொல்லி எல்லாருமே வந்து வறுத்தெடுக்கிறாங்க. சரி சரி, என் மருமக ப்ரெக்னென்ட் ஆனதும் எனக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா. ச்சே, இவ்வளோ நமக்கு ஆப்பு வச்சுட்டாலே ஸ்ரீஜாவும் அத்தை வர வர யார் பேச்செல்லாம் வந்து கேட்கலையோ அவங்க பேச்செல்லாம் நான் கேட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு பார்வதி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அவங்க அக்கா வந்து ஹக் பண்ணுறாங்க நம்ம மாறிய. நீ மட்டும் இல்லைனா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையே கிடச்சிருக்காது, திருந்தி வாழ்ந்தா கை மேலே வந்து பலன் கிடைக்கும், நல்லது செஞ்சால் எல்லாமே நமக்கும் நல்லது நடக்கும்னு இப்போ என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக உற்சாகமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த ப்ரோமோவில். முதல்ல இன்றைக்கும் வந்து அந்த பரிகார பூஜையை வந்து செஞ்சிட்டியா ஸ்ரீஜா? காலையிலே செஞ்சுட்டேன், இப்போ நன்றி சொல்கிறது ரொம்ப முக்கியம் வா அப்படின்னு சொல்லிட்டு சாமி ரூம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த பரிகார கல் வந்து வச்சுருந்தாங்கல்ல, அந்த கல் பக்கத்தில் அப்படியே நின்றுக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் இல்லைனா மாறி இல்லைனா எனக்கு இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காதே, அதே மாதிரி மாரிக்கு கூடிய சீக்கிரம் தேவி பாப்பா வந்து கிடைக்கணுங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து சாமி கும்பிட்ற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஸ்ரீஜா உனக்காக வேண்டிக்கம்மா, இல்லைக்கா நான் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிற, நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது தினேஷுக்கு இன்னமும் சந்தோஷம் தாங்கல அந்த இடத்துல. ஏன் மனைவியா இப்படி பேசுகிறா, என்னால் நம்பவே முடியலையேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஸ்ரீஜாவோட ஹஸ்பண்டு சூர்யாலேருந்து எல்லாரும் மன மகிழ்ச்சியாக இருக்காங்க. நல்ல வேளை தினேஷோட வாழ்க்கை எப்படி போகும்னு நினச்சோம், ஆனால் இப்போ சரியான பாதையில் வந்து போயிட்டுருக்குங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பமும் ஹாப்பியாக வந்து இருக்காங்க.
தாரா வந்து ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் சங்கரபாணியும் போகிறாங்க. பாத்தியா, அவங்க நல்ல மனுஷன், அதனால நல்லது நடந்துருச்சா, ஒருவேளை நானும் திருந்திட்டா எனக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களோன்னு சொல்லி சங்கரபாணி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் என்னடா சொன்னேன்? இல்லை சிஸ்டர், ஏதோ புலம்பிட்டேன், அதுக்குன்னு என்ன இப்படியெல்லாம் தள்ளி வச்சிடாதீங்க, என்ன திட்டிடாதீங்க, நான் எப்போதுமே வந்து உங்கள் கூட்டணியில் தான் இருக்கேங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து செம்மையாக காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நமக்கு ஸ்ரீஜாலாம் ஒரு விஷயமே இல்லை, அவள் இருந்தால் இருந்துட்டு போகிறா, அது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் கண்டிப்பாக வந்து மாரி என்கிட்ட சவால் விட்டுருக்காடா, என்ன தெரியுமா சொன்னா? அதான் சொன்னீங்களே சிஸ்டர், அதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயம்லாம் சூர்யா வந்து தேடிக்கிட்டு அவன் கையில் வச்சிருக்கிறது தான் அவங்களோடதுன்னு நம்ம தெரியாத வரைக்கும் தான் நம்ம ஜெயிக்க முடியும். கூடிய சீக்கிரம் நம்ம ஏதாவது பண்ணணும். என்ன சிஸ்டர் பண்ண முடியும்? மார்க்கை வச்சு திட்டம் போடலான்னு பார்த்தோம், தவிடுபடி ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு திட்டம் வந்து போட்டோம். இப்போ ஜெகதீஷ் எப்போ கண் முழிப்பாங்கன்னு தெரில. ஜெகதீஷ் கண் முழிச்ச அடுத்த நொடியே வந்து நமக்கு இந்த பக்கத்துலேருந்து ஆப்பு வச்சுருவாப்புல. இந்த பக்கம் தேவியம்மா வளர்ந்துட்டாங்கன்னா அங்கேருந்து பிரச்சனை வரும். சுற்றியுமே வந்து நமக்கு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு தான் வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. எனக்கும் புரியுதுடா, இப்போதைக்கு நம்ம ரெண்டு பேரும் தான் தனியாக வந்து இருக்கோம். நம்ம கிட்ட எத்தனையோ பேர் இருந்தாங்க, அப்போல்லாம் நமக்கு கவலையே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருக்கோம். நம்மளும் தோத்துட்டா அப்புறம் அவ்வளோதான். இந்த விஷயத்தில் நம்ம தான் வந்து லாபகரமாக திட்டம் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் சிஸ்டர், ஜாஸ்மினு அதுக்கப்புறமேட்டு ஜாஸ்மின் தங்கச்சி இவங்கெல்லாம் இருந்தப்போ நமக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கும் மோட்டிவேட் பண்ணுறதுக்கும் திட்டத்தை வந்து செயல்படுத்துறதுக்கும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்கிறத நான் தான் பண்ணுறேன். ஆமாம், அதுவும் நீ தான் சொதப்பிடுவியே, ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்துறியா சிஸ்டர் பண்ணுறது கூட்டணி சரியில்லைங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்தால் ஒன்றுத்துக்கும் வேலையாகாது. நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும். நான் இப்போ ஒரு ஆளுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லி திருப்பி ஒரு இந்த திட்டத்தெல்லாம் செயல்படுத்துறதுக்கு மார்க் மாதிரி யாரோ ஒருத்தருக்கு வந்து ஃபோன் பண்ணி அவங்க திட்டத்தை வந்து செயல்படுத்துறதுக்காக போராடுறாங்க. சிஸ்டரும் கடுமையாக தான் போராடுது. ஆனால் என்ன பண்ணுறது, கடைசியில் வந்து மாரிக்கே வெற்றி கிடைக்குது. அதுதான் பிரச்சனைங்கிற மாதிரி சங்கரமணி வந்து செம்மையாக வந்து காமெடி பண்ணுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.